ஹாய், நான் உங்கள் Chutti ponnu Meena. எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? இன்றைக்கி இங்கே வந்து பனி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நிலா கூட இல்லை, நிலா எல்லாம் மறைஞ்சிருச்சு. இருந்தாலும் செம குளிர். வெளியவே வந்து நல்லா இருக்கவே முடியல, அந்தளவுக்கு வந்து வெயில், சாரி அந்தளவுக்கு வந்து பனி அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சரி நம்ம லைவ் போடுவோம் அப்படிங்கிறக்காக நான் லைவ் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து எல்லார் வாழ்க்கையிலும் வந்து தோல்வி கண்டிப்பாக வரும், சரிங்களா? அப்படி வந்து தோல்வி வரும்போது அந்த தோல்வியில் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்துக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு தோல்வி வரும்போதும் இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு படிப்பில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து வரணும், ஃபஸ்ட்டு எப்படி சொல் படிப்பில் வந்து நான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், ஆனால் வேலையிலையும் ஃபஸ்ட்டு வரணும் அப்படி இப்படின்னு நிறைய பேர்த்துக்கு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு வந்து நிறைய முயற்சியும் பண்ணிகிட்ருப்பீங்க. இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு ஒரு தோல்வி கிடைக்கும் போது நீங்கள் வந்து அதற்கு அப்படி ஒரு தோல்வி கிடைக்குதுன்னு கவலைப்படாமல் அதுதான் நம்மளோட முதல் படின்னு சொல்லிட்டு அந்த தோல்வியிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்குறீங்களோ அதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழ போகிறீங்கன்னே சொல்ல முடியும், சரிங்களா? இப்போ இருக்க இப்போ இருக்க நம்ம காலகட்டத்தில் வந்து நம்ம கூட இருக்கவங்களே நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்ம கூட ஃப்ரெண்டு இருப்பாங்க, அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு, சொந்தக்காரங்க அப்படி இப்படின்னு எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரையுமே வந்து தப்பு செய்யும்போது சொல்லிட முடியாது. எல்லாம் கலந்த காலகட்டத்தில் வந்து எல்லாம் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம கூட பழகுறவங்க நமக்கு உண்மையாக இருக்காங்களா, நேர்மையாக வந்து நம்ம கஷ்டத்தில் அவங்க பங்கெடுத்துக்கிறாங்களா, நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க நமக்கு துணையாக இருப்பாங்களான்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கலாம், இல்லை வெளியூரில், இல்லை துபாய், எங்கே வேணால் நீங்கள் இருந்துக்கலாம். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு உண்மையான ஒருத்தவங்க நண்பர் இருக்காருன்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு உங்கள் நண்பர்கிட்டயே போய் கேளுங்க. என்ன கேட்கணுன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்டா, எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இப்போ வந்து சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை, அம்மாவுக்கு வேறு ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்குது, உடம்பு சரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படி வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு உண்மையாக இருக்காங்க, உங்களுக்கு வந்து எப்பயுமே உதவி பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களால உதவி பண்ண முடியலனாலும் நீ கவலைப்படாதப்பா, நான் வந்து யார்கிட்டயாவது கேட்குறேன், கேட்டு நான் உனக்கு வந்து காசு ரெடி பண்ணி தரேன், அம்மாவை நம்ம பார்த்துக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவே வந்து உங்களுக்கு அவங்க உதவியே பண்ண மாட்டாங்க. உங்களை உங்கள் கஷ்டத்தை வந்து அவங்க சந்தோஷமாக கொண்டாடுவாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் இல்லாதப்போ உங்களுக்கு முதுகு பின்னாடி சிரிப்பாங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வந்து நம்ம கூட வந்து கஷ்டத்துலேயும் சந்தோஷத்துலேயும் பங்கெடுத்துக்கிற மாதிரி தான் தெரியும். இருந்தாலுமே அவங்க வந்துட்டு நிறைய பேர் வந்து சுயநலமாக தான் வந்து ஆளுங்க வரணும், ரெகுலராக வந்து டீ குடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட வந்து உங்கள் ஒரு கடைக்கு டீ கடைக்கு ஒருத்தவங்க வராங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பாசமாக பேசணும், உங்கள் கடையை பற்றி நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களை இந்த கடைக்கு வர சொல்லுங்கன்னு அப்படின்னு நீங்கள் வாய் விட்டு அவங்கக்கிட்ட பேசணும். நீங்கள் எதுவுமே பேசாமல் ஒரு கடையை திறந்து வச்சுட்டு எனக்கு வந்து இந்த கடையில் லாபமே வர மாட்டேது, எனக்கு இந்த கடையில் ஃபுல்லாக நஷ்டமாகவே ஆகுது.
அதே மாதிரி தாங்க மனுஷங்க வாழ்க்கையும். ஏன்னா இப்போ வந்து ஒரு கடை திறந்து வச்சுட்டாங்கன்னா, அந்த கடையில் வந்து பால் வாங்குறதுலேருந்து, பால் காசுலேருந்து, சர்க்கரை, டீ தூள், அதுக்குன்னு எவ்வளோ செலவாகும். ஆனால் அந்த காசெல்லாம் அவங்க ரெடி பண்ணி வச்சு ஒரு சின்னதாக ஒரு கடைக்கு வாடகை கொடுத்து அதுவும் எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க. இருந்தாலுமே அவங்க தன்னம்பிக்கையோடு வந்துட்டு நான் வந்து ஒரு சொந்தமாக எனக்குன்னு ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த கடை வச்சதுக்கப்புறம் வந்து டெய்லியுமே வந்து டீ போடணும். அந்த கடைக்கு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்களும் அவங்க கிட்ட நீங்கள் பாசமாக பேசணும். அவங்க கிட்ட வந்து இப்படி ஒரு கடை இருக்குது, அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்மளோட பேச்சு திறமை தாங்க. நம்ம வந்து பேசுறதை வச்சு தான் ஒருத்தவங்க வருவாங்க நம்ம கூட, சரிங்களா? டீ குடிக்க கூட. அப்படிங்கிறப்போ நீங்கள் எதுவுமே பேசாமல் எந்த வேலையுமே நீங்கள் செய்யாமல் என்னையவே எடுத்துக்கோங்களேன், உங்கள் Chutti ponnu Meenaவே எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்துட்டு சொல்லி நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன்னா நாங்கள் எப்படி முன்னேற முடியும் சொல்லுங்கள் பார்த்தீங்கன்னா. வாழ்க்கையில் கஷ்டங்கிறது ஒரு பெரிய ஒரு நோய் தான். எல்லார் வாழ்க்கையிலையும் ஆயிரம் கஷ்டம் இருக்கும் தான். எனக்கு வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு எப்படியாவது என் வாழ்க்கையில் வந்து எங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்து எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டிட மாட்டோமா, அது ஒரு குடிசை வீடாக இருக்கக்கூடாதுன்னு ஆயிரம் கனவுலாம் எனக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலுமே நான் வந்துட்டு யூடியூப்பை எதுக்காக நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன்னா, நான் ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம் தான், சரிங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி. இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்களை தாண்டியும் நாங்கள் வந்து என்னோட கணவர் என்னை ரொம்ப சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறாரு. சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு. இருந்தாலுமே வந்துட்டு அவருக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறப்ப சரி நம்ம வந்து நம்மளோட டேலண்ட்டை வந்து நம்ம யூடியூப்பில் வந்து இது பண்ணலான்னு சொல்லி தான் நான் சரி நம்ம வந்து வீடியோ போட ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றா நான் கற்றுக்கிட்டு நான் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து ஓரளவுக்கு போயிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து நீங்கள் தர ஆதரவு மட்டும்தான் சீக்கிரமாக எனக்கு வந்து யூடியூப்பில் எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு, சரிங்களா? அதனால வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தவே தெரியாது. சொல்லப்போனால் எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு பேச்சு திறமை இருக்குது, நான் வந்து இப்படி தான் பேசணும்னு எனக்கு உண்மையாக தெரியாது. என்னோட ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தமிழ் ஒருத்தங்க, அவங்க முஸ்லீம் தான். அந்த பொண்ணு தான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நீ இவ்வளோ அழகாக பேசுகிற, உனக்கு பேச்சு திறமை இருக்குது, நீ பண்ணு பண்ணுன்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருந்தாங்க. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன், கொஞ்ச நாள் வீடியோ போட்டேன். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்படியே பாதியில் அப்படியே நின்றுட்டேன். இருந்தாலுமே அந்த பொண்ணோட சப்போர்ட் தாங்க, நீ பண்ணு, உன்னால் முயற்சி பண்ணு, நீ பண்ணுவ. அதே மாதிரி நான் வந்து கண்டினியூவாக லைவ்ல நான் பேச ஆரம்பித்தேன். என்னை அறியாமல் வந்து எனக்கும் இவ்வளோ டேலண்ட் இருக்குது. எப்படி சொல்ல, நமக்கு ஒரு டேலண்ட் இருக்குங்கிறது நமக்கே தெரியாமல் இருக்கப்போ நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க சொல்லும் போது தானே நமக்கு எல்லாம் தெரிய வருது. அப்படி இருக்கப்போ அந்த பொண்ணு சொல்லும் போது எனக்கு நான் சொல்லும் போது ஓகே என் ஃப்ரெண்டு சொல்கிறா அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் அந்த டேலண்ட்டை நான் வந்து உணர்ந்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு எனக்கே நம்பிக்கை இருந்துச்சு, எனக்கு இவ்வளோ பெரிய பேச்சு திறமை இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு எப்படி என் சந்தோஷத்தை சொல்கிற அளவில் நான் என் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே Chutti ponnu Meena இனிய இரவு வணக்கம் அப்படி சொல்லி மணி அண்ணா சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே சூப்பர் சூப்பர்ண்ணா, இரவு வணக்கம் இரவு வணக்கம். அப்புறம் லைக் அண்ட் லைக் அப்படி சொல்லிட்டு மணி அண்ணா மெசேஜ் போட்டிருக்கோம். ஓகே சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதனால வந்துட்டு நம்ம எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு சொந்த, சரிங்களா? அதனால நீங்கள் நோக்கி வர பாதையை வச்சு தான் நீங்கள் வந்து ஒரு வெற்றி பாதையாக அடைக்க முடியும். நீங்கள் அந்த இடத்துல வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டைம் ஒதுக்குங்க. படிக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி டைம் ஒதுக்குங்க. உங்களுக்கு ஒரு சொந்த ஒரு கடை வைக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இருக்கிற கடன்லாம் முடிச்சுட்டு ஒரு கடை வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அதுன்னு வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே அப்துல் கலாம் சாரே சொல்லியிருக்காரு, கனவு காணுங்க, கனவு காணி அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி தாங்க நம்ம முயற்சி. எனக்கு வந்து என்ன ஒரு ஆசைன்னா வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட கிடையாது, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இப்போ எப்பயாவது எனக்கு இந்த யூடியூப் மூலமாக எனக்குன்னு ஒரு வெற்றி கிடச்சது கண்டிப்பாக நான் வந்துட்டு எப்படியாவது முயற்சி பண்ணி நான் கண்டிப்பாக எங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு சொந்த வீடாவது கட்டணும்னு தான் ஆசை. அது இல்லாமல் எனக்கு வந்து இன்னொரு சின்ன இன்னொரு பெரிய ஆசை இருக்குது. என்னென்னா, எனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்ரெஸ் கடையாவது வைக்கணும்னு எனக்கு வந்து நிறைய ஆசைங்கள்லாம் இருக்குது. இந்த லைஃப் பார்க்குற அண்ணாக்களுக்கு நிறைய கூட ஆசை இருக்கலாம். அவங்க குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கலாம், ஒரு சொந்த வீடு கட்டலாம், எங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு தொழில் ஏற்படுத்தலாம், அப்படி இப்படின்னு எல்லாத்துக்குமே நிறைய கனவு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் எனக்கும் கனவு இருக்குது. ஆனால் அந்த கனவு நம்ம நிறைவேறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நம்ம எந்த முயற்சியுமே நம்ம எடுக்காம ஒரு முயற்சி பண்ணாமலே நம்ம வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல வெற்றி வேணும்னா அது எப்படி? நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தானே உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு முயற்சியுமே ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு அது வெற்றி வேணும்னா அது எப்படிங்க சொல்லுங்கள்? எல்லாருமே வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தாங்க மேலே வரணும். ஏன்னா நான்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா என் கஷ்டத்தை சொன்னாலாம் அந்த கஷ்டம் தீராது. இருந்தாலும் நான் அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டேன், சரிங்களா? அது வந்து வாய் வார்த்தையாக சொன்னால் மட்டும் என் கஷ்டம் தீந்துட போகிறதில்ல. ஆனால் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து கடவுள் புண்ணி கடவுள் மேலே தான் நான் வந்து பாரம் போட்டேன். ஏன்னா வந்து உண்மையாக நான் ஒவ்வொரு கஷ்டப்படும் போதும் என்னால் அந்த கஷ்டத்தை விட்டு விடுபட்டு வெளியே வர முடியுமான்னு முயற்சி பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த முருகன் தான்ப்பா. அவர் வந்து உன்னால் முடியும், இந்த கஷ்டத்தை விட்டு நீ விடுபட்டு வெளியே வா, வந்தால் தான் உன் வாழ்க்கையில் வந்து நீ எல்லாத்தையுமே வந்து நீ வெற்றி பெற முடியும்னு சொல்லி அவர் கொடுத்த ஒரு தன்னம்பிக்கை மட்டும்தான் என்னால் இவ்வளோ தூரம் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறதா இருக்கட்டும், லைவ்ல பேசுகிறதா இருக்கட்டும், அவர் தான். ஏன்னா நம்மளை படைச்ச கடவுளுக்கு தான் தெரியும் நமக்கு எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் பிற்காலத்தில் வந்து நமக்கு நல்லது பண்ணணும் அவருக்கு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? ஏன்னா கடவுள் கடவுள் அதுக்கப்புறம் அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் எந்த சுயநலமே இருக்காது. பொதுநலமாக குழந்தைங்க கூட பாசமாக பேசுவாங்க. அதனால வந்து அந்த கடவுள் எனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலுமே அதை தாங்கிக்கிற சக்தியும் கொடுத்தாரு, சரிங்களா? அந்த சக்தியால் மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் தூரம் உடஞ்சி உடஞ்சி போகும்போதெல்லாம் கூட என் வாழ்க்கையில் வந்து இப்படியே நான் வந்து உடஞ்சி போயிடுவேன் நல்லா யோசித்த காலம்லாம் இருக்குது. இருந்தாலுமே நான் தைரியமாக தன்னம்பிக்கையாக இருந்தனால மட்டும்தான் இவ்வளோ தூரம் வந்துட்டு நான் இந்த லைஃப்பில் எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயம் ஆசைப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசில் ஸ்கூலில் விளையாண்டதாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்குன்னு எல்லாத்துக்குமே ஆயிரம் கனவு ஆயிரம் கற்பனை இருக்கும். சரிங்களா? அந்த ஆயிரம் கற்பனையும் கனவையும் நீங்கள் நிறைவேற்றிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்பயுமே முயற்சி பண்ணுறதை மட்டும் யாருக்காகவும் நிறுத்திடாதீங்க. ம் ஓகே. மணி அண்ணா என்ன மெசேஜே காணோம்? ஆ Chutti ponnu Meena இனிய இரவு வணக்கம்னு சொன்னீங்க, லைக் அண்ட் லைக்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் பேச்சே காணோம். மணி அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை முடிஞ்சு வந்தாச்சா? சாப்பிட்டாச்சாண்ணா? அதனால வந்து யாராக இருந்தாலுமே சரி, நமக்கு வந்துட்டு புதுசாக இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ வந்துட்டு உங்கள் கூட ஒரு ரொம்ப அவங்க வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு, ஒரு தம்பின்னு வச்சுக்கோங்க. அவங்க கூட ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க, அக்கறையாக பங்கு எடுத்துக்கிறாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்க உங்கள் முன்னாடி எப்படி இருப்பாங்க, வெளியே போய் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட நல்லா பாசமாக பேசி திடீர்னு இதே காரணமே இல்லாமல் வந்து ஒருத்தவங்க உங்களை விட்டு பிரித்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்கன்னா அது வந்து நல்லதுக்காகவும் இருக்கலாம், கெட்டதுக்காகவும் இருக்கலாம். சரிங்களா? அதுவே ஒருத்தவங்க வந்து கடைசி வரைக்கும் கூட இருந்தால் மட்டும்தான் அது நல்லதுக்காக இருக்கும். ஒருத்தவங்க வந்து பாதியிலேயே உங்களுக்கு வந்து உங்களை விட்டுட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அவங்க அதுக்கப்புறம் எதிர்பார்க்காதீங்க. சரிங்களா? அவரை விட உங்களுக்கு ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, இப்போ போன ஃப்ரெண்டை விட அதை விட ரொம்ப ரொம்ப நல்ல ஃப்ரெண்டாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. ம் அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு வரும்போது நீங்கள் அவரை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் உண்மையான ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது கூட ரொம்பவே கஷ்டம். அதனால் வந்து உங்களுக்குன்னு உண்மையாக ஒரு ஃப்ரெண்டோ இல்லை அண்ணன் தங்கச்சி யார் கிடைச்சாலுமே யாருக்காகவும் நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. எதனால் சொல்கிறேன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து பாசத்துக்கு ஏங்குறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ம் நம்ம வந்து பாசத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம், சில பேர் வந்து பாசத்தை வாங்கிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு நம்ம என்ன தான் பாசம் கொடுத்தாலும் அவங்களுக்கு நம்மளோட மதிப்பு மரியாதை ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம பாசத்தை கொடுத்து வேஸ்ட் பண்ணுறதை விட நமக்கு பிடிச்சவங்க, நமக்கு தெரியாதவங்க எவ்வளோ தூரத்தில் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மளேன்னு மதித்து நமக்கு ஒரு கஷ்டங்கிறப்ப நீ கவலைப்படாத, உனக்கு நான் வந்து துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அதுதான் உண்மையான வந்து ஃப்ரெண்டு, அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி. சரிங்களா? அப்படி வந்துட்டு எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தமிழ் தாங்க. சரிங்களா? அந்த பொண்ணு கூட நான் வந்து ஃபோனில் தான் ஜஸ்ட்டு பேசியிருப்பேன். இருந்தாலும் இப்போ வரைக்குமே என்னோடய வாழ்க்கை என்னோடய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அந்த ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட தான் என் கஷ்டத்தை மனம் திறந்து பேசுவேன். அவங்களும் அவளும் வந்து நீ கவலைப்படாத, நீ எந்த விஷயத்துலையும் வந்துட்டு நீ தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, நீ முயற்சி பண்ணுறது யாருக்காக நீ விட்டுறவே கூடாது. அவங்க மட்டும்தான் என்னோடய வாழ்க்கையில் இப்போ வரைக்குமே எனக்கு ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் வந்து எனக்கு ஒரு எப்படி ஒரு தூண் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் கஷ்டப்பட்டு நான் அப்படியே கீழே விழுகும்போது அவங்க தான் என்னை தாங்கி பிடிச்சிப்பாங்கன்னு. அதனால எல்லார் வாழ்க்கையிலையும் உண்மையை சொல்லப்போனால் இந்த இந்த காலகட்டத்தில் வந்துட்டு உண்மையாக எனக்குன்னு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா அந்த பொண்ணு மட்டும்தான். ஏன்னா எனக்கு வந்துட்டு எனக்கு நூறு ஃப்ரெண்ட் இருக்காங்களா நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் கூட அந்த தமிழ் ஃப்ரெண்டு மாதிரி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து எனக்கு எந்த உதவி பண்ணா கூட நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, எப்பயுமே சந்தோஷமா இரு, நான் ஒவ்வொரு தடவை நான் அழுகும் போதெல்லாம் கூட நீ கவலைப்படாத, நான் தான் இருக்கல, நீ கஷ்டப்படாத, நீ அழக்கூடாது, தைரியமா இருன்னு ஒவ்வொருக்கும் வந்து எனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதே அந்த தமிழ் அந்த பொண்ணு தான் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் லைவ் பார்க்குற அண்ணாங்க இருக்காங்க, உங்கள் லைஃப்லேயும் வந்து உங்களுக்குன்னு உண்மையான ஒரு ஃப்ரெண்டு வந்து கிடைச்சாங்கன்னா அவங்கள நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாராக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு அது மூலம் புதுசாக வந்து உங்கள் நீங்கள் உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு ரோட்டில் நடந்துட்டு போயிட்டுருப்பீங்க, சின்னதாக ஒரு பார்க் போயிருக்கலாம், ஊருக்கு போயிருக்கலாம். அப்படி வந்து புதுசாக ஒருத்தங்க வந்து உங்கள் கூட பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் உண்மை. ஏன்னா எனக்கு கூட வந்துட்டு எனக்குன்னு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஸ்கூலில் படித்தவங்க இருக்காங்க, அப்புறம் என் கூட வந்து நான் மில்லில் ஒர்க் பண்ணப்போ இருந்த நிறைய ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்குன்னு ஒரு கஷ்டங்கிறப்ப வந்து அவங்கக்கிட்ட பேசக்கூட அவங்களுக்கு என்கிட்ட பேசக்கூட அவங்களுக்கு டைம் கிடைக்காது, சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து அவங்க என்னைய ரொம்ப அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு ஒரு கஷ்டங்கிறப்ப ஒரு ஹெல்ப் கேட்டால் கூட வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து புதுசாக தான் எனக்கு இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துல தான் புதுசாக தான் எனக்கு வந்து தமிழ்ங்கிற ஃப்ரெண்டே கிடைச்சாங்க. அவங்க ஃபுல் நேம் வந்து தமிழ் நிஷா, ஒரு முஸ்லீம் தான். அவங்க எனக்கு கிடைச்சாங்க. ஆனால் அவங்க கிடைச்சதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் வந்து நான் ஏதோ பெரிய ஒரு விஷயம் சாதிச்ச மாதிரி எனக்கு நம்பிக்கை வந்துச்சுங்க. நான் அந்த பொண்ணு முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, ஜஸ்ட் நாங்கள் ஃபோனில் தான் ஃப்ரெண்ட் ஆனோம். இப்போ வரைக்குமே என் வாழ்க்கையில் வந்து இந்த ஒன் இயராக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க மட்டும்தான், அந்த பொண்ணு மட்டும்தான் என் கஷ்டத்தில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு, நீ கவலைப்படாத, நான் உனக்கு வந்து துணையாக இருப்பேன். அதனால வந்து எனக்கு என்கிட்ட ஒரு கோடி ஒரு லட்சம் பணம் இருக்கான்னு தெரியல, ஆனால் வந்து எனக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே பல கோடிக்கு மேலே அந்த பொண்ணோட அன்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதுவே வந்து நான் பெரிய பணக்காரின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எனக்கு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த லைவ் பார்க்குற உங்களுக்கும் வந்து உண்மையான ஒரு தங்கச்சியோ இல்லை அண்ணனோ ஒரு ஃப்ரெண்டோ கிடைச்சா நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அது மாதிரி அவங்களோட கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணா அவங்களால பண்ண முடியலனா கூட அவங்க கூட இப்போ துணையாக போய் இருங்க. அதனால எப்பயுமே எதுக்கு அவங்க வந்துட்டு நீங்கள் ஒருத்தவங்க கூட பாசமாக பேசுங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கிறப்ப வந்து நீங்கள் போய் தோள் கொடுக்கணும். உங்களால் முடியலனா கூட நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் நிற்கணும். அதனால் இதுக்கப்புறம் யார் இருந்தாலும் சரி, நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நமக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு உதவி பண்ணினா கூட சரிங்க, நான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு நம்மளை தோளை தட்டி கொடுக்குறதுக்கு உண்மையான ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா கூட போதுங்க. அப்படி வந்து என் லைஃப்பில் எனக்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டே தமிழ் மிஷா கிடச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன என்ன மணி அண்ணா மெசேஜே காணோம், சாப்பிட்டாச்சான்னு கேட்டால் ஆளை காணோம். அண்ணா எங்கே போயிட்டீங்க மணி அண்ணா? அதனால் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து நாளை ஒரு நாளோட வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் முடியுது. புதுசாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வரப்போகுது. அதனால் எல்லாருமே சரிங்களா? எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கடைப்பிடிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இருக்க காலகட்டத்தில் வந்து நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாம் கலந்து தான் இருக்க போகிறாங்க. இருந்தாலுமே உங்களுக்கு வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் வந்து ரொம்ப மங்களகரமாகவும் சந்தோஷமாகவும் உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் உங்களுக்கு நல்லா தான் அமைய வந்து நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்கள் லைவ்ல தான் இருக்கேன், நீங்கள் பேசுறது கேட்டுட்டு தான் இருக்கேன், பேசுங்க அப்படின்னு சொல்லி மணி அண்ணா சொல்லிட்டு இருக்காரு. Okay okay, thank you தேங்க்யூண்ணா, thank you thank you. அதனால எல்லாருமே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தை வந்து நல்லா வரவேற்றுக்கோங்க, சந்தோஷமானது. ஏன்னா இது வந்துட்டு நியூ இயர் தான், புது வருஷம் வந்து பிறக்கறதுனால வந்து நியூ இயர் எல்லாரும் குழந்தைங்க கிட்ட பேசிக்கோங்க. அது மாதிரி மறக்காம இந்த நியூ இயர்க்கு கோயிலுக்கு போங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட வந்து வாழ்த்து. அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் ஒரு சின்ன சண்டை போட்டுக்கலாம். அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், அப்படி ஆயிரம் யார் வேணா இருந்துட்டு போகலாம். இருந்தாலுமே நீங்கள் ஒரு மன்னிப்புன்னு ஒரு ஒரு விஷயம் கேட்கறதுல வந்து எப்பயுமே குறைஞ்சு போயிட மாட்டோம். சரிங்களா? அதனால உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் தெரியாமல் ஏதோ சின்ன சண்டை போட்டிருக்கலாம், ஆஹ் அதை கூட நீங்கள் மறந்துருக்கலாம். ஆனால் இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அவங்க கூட வந்து மனம் விட்டு பேசுங்க. நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது தான் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கானே நமக்கு தெரியும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை நம்ம ஃப்ரெண்டை தவிர அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கு முன்னாடி வந்து நம்ம கடவுள்கிட்ட தான் சொல்லுவோம். முடிஞ்ச வரைக்கும் என் லைவ் பார்க்குறவங்க பார்க்காங்க, பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு இப்போ வந்து என் லைவ் பார்க்குறவங்க பார்க்காத எல்லாத்துக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் இருந்தானே என்னால் அந்த கஷ்டத்தை விட்டு விடுபட்டே வர முடியல, நான் அந்த கஷ்டத்தில் போய் மாட்டிட்டேன்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரே ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளை படைச்ச கடவுளுக்கு வந்து நம்மளை நிறைய சோதிக்கிறதுக்கு சோதிப்பார். அந்த எதுக்காக நம்மளை சோதிக்க சோதிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சந்தோஷமாகவே இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாகவே போகாது. அதுவே கஷ்டமும் சந்தோஷமும் கண்ணீரும் எல்லாம் கலந்துருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக போகும். அதனால கடவுள் நம்மளை சோதிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கஷ்டம் நம்ம லை நம்ம வாழ்க்கையில் கிடக்கும், நடக்கும். சரிங்களா? அப்படி வந்து நடக்கும்போது அந்த கஷ்டத்தை எதிர்த்து போராடுற சக்தியும் அந்த கடவுள் நமக்கு கொடுப்பாரு. சரிங்களா? அதனால யாராக இருந்தாலுமே சரி, எப்பயுமே வந்துட்டு ஐயோ கஷ்டமாக இருக்கே, என் வாழ்க்கை இப்படியே கஷ்டமாக போயிருமான்னு யாரும் யோசிக்கக்கூடாது. ம் அதனால எல்லாருமே வந்து இந்த கஷ்டத்தை விட வந்து உங்களுக்கு கஷ்டம் வரும்போது உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட சொல்லுங்க. அதுவே வந்து சந்தோஷம் வரும்போது உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட மனசார பேசுங்க. இப்போ வந்து உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. ம் ஏன்னா அது வந்து உங்கள் குடும்பங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ வந்து நான் சொல்கிறேன், என் வீட்டில் வந்து எனக்கு என் குடும்பம் என் குடும்பம்னாலும் இந்த லைஃப் பார்க்குற எல்லா குடும்பமும் ஒன்றே வச்சுக்க சொல்லலாம். இப்போ என்னோடய குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை, இப்போ எனக்கும் என் என்னோடய வீட்டுக்காருக்கும் ஒரு சின்ன சண்டை. சரிங்களா? அதுக்குன்னு சின்ன சண்டை ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் அவர்கிட்ட பேசாமலே போனேன் அப்படிங்க. நான் வேறு வீட்டிலேருந்து இவர் வீட்டுக்கு வந்துட்டேன். இருந்தாலுமே எனக்கும் எனக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலுமே என் கணவருக்கு மட்டும்தான். ஏன்னா வந்து கணவர் மனைவியெல்லாம் ஒன்று தான். அப்படிங்கிறப்ப எங்கள் ரெண்டுத்துக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு நாங்கள் பேசாமல் இருந்தால் எப்படி? ஆனால் ஒரு சின்ன சண்டையாக, சின்ன விளையாட்டுக்கு போகிற சண்டையாக இருக்கும், ஒரு சீரியஸாக போகிற ஒரு சாரி இல்லை ஒரு மன்னிப்புன்னு கேட்டால் எல்லாம் முடிஞ்சிட போதாங்க.
ம். ஏன்னா வந்து அ இப்ப வந்து நம்ம சண்டை போட்டுட்டோம். நம்ம போய் எதுக்கு சாரிலாம் கேட்கணும். அவங்க தான் தப்பு பண்ணிட்டான்னு நம்ம வந்துட்டு சைலண்டாவே இருக்கக்கூடாது. நம்ம மேல தப்பே இல்லைனா கூட, நம்ம கணவர் நம்ம தான் போய்